திற்பரப்பு அருவியின் மேல் பகுதி காட்சி. இங்கே சில சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறார்கள், அவர்களை கேட்போம். அம்மா வணக்கம், எங்கே இருந்து வந்திருக்கு அம்மா?
வணக்கம். நாங்க கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோங்க.
சரி, கோயம்புத்தூர்ல இருந்து வந்து சுற்றுலா பார்த்தவரை எப்படி இருக்குது? நம்ம கன்னியாகுமரி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குதுங்க.
நல்லா இருக்கு இல்லையா?
நல்லா இருக்குங்க.
சரி, இங்கே நல்லா இருக்கு இல்லையா?
கிளைமேட்டும் நல்லா இருக்கு.
அந்த மழையினால குளிக்க முடியல, தடை பண்ணியிருக்கு, அதனால கொஞ்சம் கஷ்டம் இல்லையா?
அதனால ஒண்ணும் ஆ ஆ ஆமாங்க.
சரி, குடும்பமாக வந்துருக்கு இல்லையா? சரி, கோயம்புத்தூருக்கும் கன்னியாகுமரி பார்த்தா என்ன வித்தியாசம் தெரியுது?
அங்க அதே மாதிரியே தான் இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம்
அதே மாதிரி இருக்கு. கொஞ்சம் தண்ணி அதிகமாக இங்கே இருக்கோ?
தண்ணி கொஞ்சம் டிஃபரா இருக்குது.
அதிகமாக இருக்கு.
ஆமா.
கோயம்புத்தூர் இப்போ மழை கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அங்கே.
இல்லைங்க. இதே அளவு தான் அங்கேயும் பெய்யுது.
மழை இருக்கு இல்லையா?
ஆ அங்கேயும் நெறையா தண்ணிலாம் நெறையா நெறையா இருக்குங்க.
சரி, சென்னையெல்லாம் மழை இல்லை, தண்ணி இருக்கு இல்லையா? சரி சரி சரி. நிறை குறை வந்த வழி போக்குவரத்து பயணங்கள் எல்லாம் எப்படி இருந்தது? ஏதா ஒன்றும் பிரச்சனை, நல்லா இருக்கு.
அதான் ஒண்ணும் இது இல்லைங்க.
சரி, இவங்க எல்லாம் உங்க கூட வந்தவங்களா?
நல்லா இருக்கு. என் பொண்ணு, என் பையன்.
சரி தாயே சொல்லுங்கள், எப்படி இருக்கு சுற்றுலா?
ரொம்ப நல்லா ரொம்ப புடிச்சிருந்தது.
நல்லா இருக்கா? நல்லா பிடிச்சிருக்கு.
அங்க சிட்டில இருந்தா இங்க கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கு.
ஓ, நீங்கள் சிட்டியில் இருந்தீங்க, இங்கே இயற்கையோட சேர்ந்து
ஆ
இவர் தான் கூட்டு வந்தாருங்க.
பார்க்கும்போது நல்லா இருக்கு இல்லையா?
ஆமா.
இவர் தான் கூட்டு வந்தாரு.
அவங்க தான் கூட்டிகிட்டு வந்ததா?
ஆமா.
சரி, ஐயாவுக்கு எந்த ஊர் தானா?
ஆமா ஆமா.
சரி சரி.
பார்த்தா
சரி, மார்த்தாண்டம் அவங்க உங்கள் பழக்கத்தில் வந்திருக்கு.
இந்த பொண்ணு தான் என் பொண்ணு கூட படிச்ச பொண்ணு.
அப்படியா?
அவளால தான் நாங்க இங்க வந்ததே.
சரி சரி, சொந்தக்காரங்க எல்லாமா, ஃப்ரெண்ட்ஸுகள் இல்லையா?
ஆ ஆமாங்க. ஆமாங்க.
சரி, இனி அடுத்து சரி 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 தாயே, இனி அடுத்து எந்த இடத்துக்கு போறீங்க?
அவங்க தான் கூட்டு வந்தாங்க. இங்க நல்லா இருக்குன்னு.
இனி அடுத்த
நெட்டை நெட்டை.
நட்டா? சரி சரி சரி. உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? நீச்சல் தெரியாது. என்ன உங்களுக்கு தெரியும்? சரி, என்ன படிக்கிறீங்க?
நான் எம்எஸ்சி முடிச்சுட்டேன்.
சரி, நம்ம படிப்பு முக்கியம் கிடையாது, கண்டிப்பாக நீச்சல் பயிற்சியை நீங்கள் பண்ணணும் உடனே.
சரி.
என்ன ஏன்னா தண்ணியில் வந்து நம்ம பாதுகாக்கணும்னா கொஞ்சம் நீச்சல் தெரிஞ்சால் பயம் இருக்காது.
ஆ.
நீச்சல் தெரியலைன்னா பயம் ஆயிரும். போன மாதம் கூட ஒரு அசம்பாவிதம் நடந்தது தெரியுமா?
ஆமாங்க. ஆமா சொன்னாங்கங்க.
5 MBBS doctor, அவங்களுக்கு இது தண்ணி, ஆமாம், குற்றாலத்தில் அது வந்து நீச்சல் தெரிஞ்சாலுமே பாறையில் அடிபட்டால் போயிடும், அது சிக்கல்.
ஆ குற்றாலத்துல இப்போ கொஞ்சம் இதாயிடுச்சுங்க இல்லைங்களா? ஆமாங்க. ஆமா.
மற்றபடி நேரத்தில் நீச்சல் தெரிஞ்சால் ஒரு தைரியமாக இருக்கும்.
இல்ல, இல்ல. அவங்க வந்து அலர்ட் பண்ணது கரெக்ட் தானுங்களே. நம்ம இறங்கக்கூடாதுன்னா இறங்கக்கூடாது.
ஆமாம், இறங்கக்கூடாது.
ஆ.
இருந்தாலுமே கொஞ்சம் நீச்சல் தெரிஞ்ச ஆட்கள் கொஞ்சம் சேஃப்டி ஆகலாம், அதுதான்.
இருந்தாலும் நம்ம நீச்சல் தெரிந்தாலும் அவங்க அலர்ட் பண்ணாங்கன்னா நம்ம வந்துர வேண்டியது தான்.
ஆமாம், ஏன்னா வெளியிடத்துல போய் தண்ணி எப்படி இருக்கு, எப்படி வேகமாக வருது, அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஆ. இல்ல அப்ப இருக்கிறவங்கலாம் சொன்னாங்க இல்லைங்களா? வெளியூர் ஆத்த நம்பி கால வைக்காதீங்கன்னுவாங்க.
ஆமாம், வெளியூர் ஆட்கள் எங்கேயுமே தண்ணியில் கால் வைக்க கூடாது.
கால வைக்கக்கூடாதுன்னுவாங்க.
இனி நெட்டாவும் கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாத இடம் தான், தண்ணியில் இறங்கக்கூடாது.
ஆமாங்க. ஆமாங்க. கண்டிப்பாங்க.
நீச்சல் தெரிஞ்சாலுமே கஷ்டம்.
ஆமாங்க.
சரி சார் சொல்லுங்க, எப்படி இருக்கு?
அடிப்படை சூப்பரா இருக்கு.
அடிபொலியா இருக்கு இல்லையா? சரி, வெளியூர் மக்களை எல்லாம் கொண்டு வந்து காட்டும் போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஆமா,
அவர் தான் அவருக்கு தான் சொல்லணுங்க, அவரு தாங்க கூப்பிட்டு வந்தாரு.
ஏமா கூட வந்து இடத்த காட்டணும், அவருக்கு நேரம் வேணும்.
அதான் காட்டுறாரு இல்லைங்களா?
ஆமாம்.
அந்த இது வேணும் இல்லைங்களா?
சரி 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 ஐயா, நீங்கள் சொல்லுங்க, எப்படி இருக்கு?
இது என் பையன்.
ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நீச்சல் தெரியுமா?
ஓரளவுக்கு தெரியும்.
ஓரளவுக்கு இல்லை, கண்டிப்பாக படிக்கணும்.
கண்டிப்பாக.
நீங்கள் போய் படிச்சுட்டு கொஞ்சம் தண்ணியில் சொந்தக்காரங்க எல்லாருக்குமே நீச்சல் பயிற்சி கொடுங்க, அதான் நல்லது.
கண்டிப்பா.
வேற என்னமோ எதுவும் முக்கியம் இல்லை, ஒரு தற்காப்பு அதுதான்.
ஓகே.
இல்லை, நீங்க சொல்றது கரெக்டு தாங்க. இதை இது பண்ணிக்கலாம்.
சரி, உங்கள் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும்.
Thank you.
Okay okay.
Okay sir.